بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு கடந்த 5 மாதங்களுக்கு முன்பாக இதே போல ஒரு வீடியோ கிளிப்பிங் மூலம் மரணித்த ஜேக்கு சகோதரர் கோவை S. அய்யூப் அவர்களுடைய ஹஜ்ஜுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு அதனால் ஏமாற்றப்பட்டு அந்த கடனுக்கு பொறுப்பெடுத்து அவர் மரணிக்கும் பொழுது உள்ள மிகப்பெரிய தொகையை குறித்து உங்கள் மத்தியிலே விளக்கமளித்திருந்தேன். அந்த விளக்கத்திற்கு உதவியும் கோரியிருந்தோம். அதன் அடிப்படையிலே நம்முடைய ஜேஏக்யூ ஜமாத்தை சார்ந்த ஒவ்வொரு மாவட்டத்தின் மூலமாகவும் ஒரு தொகையும், கோயமுத்தூரிலே ஒரு சில தனிநபர்கள், ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட தனிநபர்கள் மூலமாக ஒரு சில உதவி தொகையும், இன்னும் தமிழகத்திலே நம்முடைய ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட பல ஊர்களிலிருந்து பல மர்க்கசுகளிலிருந்தும் அல்ஹம்துலில்லாஹ் வந்து நாம் கூறிய அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்தது, தனிநபர்கள் மூலியமாகவும் வந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அப்படி வரப்பட்ட அந்த பெரிய தொகையை நாம் கொடுக்க வேண்டிய நபர்களுக்கு ஆரம்பமாக ஒரு சில ஆட்களுக்கு முழு தொகையும் கொடுத்தோம். ஒரு சில நபர்கள் பாதி தொகையை பெற்றுக்கொண்டார்கள், ஒரு சில நபர்கள் முழு தொகையும் பெற்றுக்கொண்டார்கள், ஒரு சில நபர்கள் ஆரம்பத்திலிருந்து கடைசியாக கூறுகிறேன் கூறுகிறேன் என்று தகவல் சொல்லியிருந்தார்கள். அந்த மாதிரி சொல்லப்பட்ட ஒரு சில சகோதரர்கள் இறுதி நேரத்திலே முழு தொகையும் விட்டு கொடுத்தார்கள். அப்படி முழு தொகை விட்டு கொடுக்கப்பட்டதிலே மீதம் இருப்பு ஒரு மிகப்பெரிய தொகை நம்மிடத்திலே இருந்தது. மீண்டும் இதே போல இந்த ஜமாத்திலிருந்தும் அவருடைய குடும்பத்திலிருந்தும் இருந்தும் ஒரு குழுவாக இதற்காக அமைக்கப்பட்ட குழுவினர் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு மசூரா செய்யப்பட்டு அந்த தொகையை அவர் குடும்பத்திற்கு அனைவருக்கும் பிரித்து கொடுக்கலாம் என்பதாக முடிவு செய்யப்பட்டு அவருடைய மனைவி மக்கள் அனைவர்களுக்கும் அந்த தொகையை சரிசமமாக பிரித்து அவர்களுடைய இல்லத்திலேயே ஜமாத்தார்களும் குடும்பத்தார்களும் சென்று கொடுத்து அவர்களிடத்திலிருந்து ரிட்டனாக எழுதியும் வாங்க பெற்றுள்ளோம். ஆகவே இதற்காக உதவி செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹு தாலா மிக மிக கருணையும் கிருபையும் அருளும் பொழிந்து நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற உயர்ந்த சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதாகவும், மரணித்த நம்முடைய சகோதரர் அய்யூப் அவர்களுடைய மண்ணறை வாழ்வு விசாலமாக்கப்பட்டு சுவனத்துடைய காற்றை சுவாசித்தவாறு அந்த மண்ணறையிலே உறங்குவதற்கும் அனைத்து சகோதரர்களும் துவா செய்யுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதற்கு மேல் இன்ஷா அல்லாஹ் அவருக்கு எந்த தொகையும் தேவைப்படாது, உதவியும் தேவைப்படாது. அந்த பேங்க் அக்கவுண்ட் க்ளோஸ் செய்யப்பட்டுள்ளது என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மேலதிகமான விளக்கம் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் பட்சத்தில் நம்முடைய ஜமாத்தை சார்ந்த மாநில பொருளாளர் ராஜா ஹாஜியார் ஹிதாயத்துல்லா அவர்களிடத்திலோ அல்லது குடும்பத்தினுடைய பொறுப்பாளர் சகோதரர் கோவை ஜாஃபர் அவர்களிடத்திலோ நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.